Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செஞ்சால் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் தனியா, அப்புறம் சோம்பு, ஜீரகம், நாலு வரமிளகா, கொஞ்சம் மிளகு எடுத்து வச்சுருக்கோம், நாலு பட்டை, கொஞ்சம் கிராம்பு. இதான் அந்த பொருட்கள். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பேன் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். இது இது நல்லா வறுத்துட்டக்கப்புறம் இது தனியாக வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ வேறு ஒரு வானல் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன வெங்காயத்தை மிக்சியில் அரைச்சி இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தக்காளியை அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இரும்பு வானால செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்ச சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ கொஞ்சம் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை அப்படியே குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஒரு விசில் விட்டு இறக்குனிங்கன்னா ரெடி ஆகிடும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எவ்வளோ நல்லாயிருக்கு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.